நான் உங்கள் தினேஷ். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது கரெக்டாக டால்ஃபின் ஹவுஸ்ல இருந்து பூம்பாறைக்கு நைட் ட்ராவலில் பண்ண போகிறோங்க. இது வந்து ஒரு அட்வென்ச்சராகவே இருக்கட்டும். ஸோ ஸ்டார்டிங்லேருந்து அந்த மைண்ட் செட்டோட தான் வந்தேன். இந்த தடவை அட்வென்ச்சராக ரைடு பண்ணணும், அதுவும் நைட் டயத்தில் பண்ணணும், ஆள் யாருமே இருக்கக்கூடாது, நடமாட்டம். அதில் நம்ம ரைடு பண்ணி போய் கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு ஏழரை தாண்டிடுச்சுங்க. ஸோ பூம்பாறை கொஞ்சம் சாப்பாடெலாம் வாங்கிட்டு போனோம்னா ஒரு எட்டு ஒம்பது மணிக்கு தான் நம்ம இங்கே போய் சேர மாதிரி இருக்கும். அதனால் நமக்கு அந்த அட்வென்ச்சர் ரைடு வந்து இதில் ஃபுல்லாக நீங்கள் பார்க்கலாம். ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் சுற்றி இருட்டு தான். இப்போயே பாருங்கள் இருண்டுருச்சு. இனிமேல் போக போக பாருங்கள் ஃபுல் இருட்டாக தான் இருக்கும். இதை யாரும் நீங்களாம் ட்ரை பண்ணிக்க வேண்டாம். இது ஒரு சும்மா ஒரு அட்வென்ச்சருக்காக பண்ணுறோம், அவ்வளோதான். சரிங்களா? ஓகே. ஸோ ரைடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போய்க்கிருக்கு. குறுக்க யாரும் ரொம்பலாம் க்ரௌடு இல்லை, அதனால் கொஞ்சம் ஆனால் சின்ன ரோடுங்க, ரொம்ப பெருசுலாம் இல்லை. வளைவுலாம் பார்த்தீங்கன்னா அதில் கார் பஸ்ஸு கூட வளைய முடியாது. அதனால் என்ன பண்ணிட்டாங்கன்னா காரு பஸ் எல்லாம் அதுக்குன்னே ஒரு இடம் முன்னாடி அந்த டால்ஃபின் ஹவுஸ்க்கு முன்னாடியே நிப்பாட்டிட்டு தான் நடந்து வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ பைக்கர்ஸாக இருந்தால் மட்டும்தான் டால்ஃபின் ஹவுஸ்க்கு ஈஸியாக வர முடியும். ஏன்னு சொல்கிறேன்னா ஆல்ரெடி இங்கேருந்தே நடந்து வந்தீங்கன்னா இதோட எனர்ஜி போயிடும். அதில் கீழே இறங்கி போகும்போது நீங்கள் போய் நிற்கும் போது உங்களுக்கு கால்லாம் ஆட ஆரம்பிச்சிடும். நிறைய பேர் நான் இங்கே நிற்கும் போது பார்க்குறேன் கால் ஆட்டத்தோடு நின்றாங்க. என்னடான்னு பார்த்தா அப்போ தெரிஞ்சு இவ்வளோ தூரத்துக்கு நடந்து வந்துட்டு தான் கீழே டால்ஃபின் ஹவுஸ் நடக்கிறாங்க. அதுவும் மேலே ஏறும்போது கிராவிட்டிக்கு அகென்ஸ்டாக ஏறணும். ஸோ அதனால் ரொம்ப பெயின் ஆயிடுச்சு. குவாட்ரிசெப்ஸும் காஃப் மசில்ஸ்லாம் வாட்டினா கால் அப்படியே தன்னைத்தானே ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ பைக்கில் போயிருக்கேன், ஆனால் கொஞ்சம் மைல்டு பெயின் தான். ஸோ நைட்டு தான் அதோட இது தெரியும். ஸோ இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஆட்டோ போயிட்டே இருக்கலாம். ஓகேங்க. ஸோ ரோடு சின்ன ரோடு தான், ஆனால் ரொம்ப அட்டகாசமாக இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இங்கேருந்து நான் மெயினாக பார்க்க போகிறதே இந்த வீடியோவில் தமிழ்லையுமே மென்ஷன் பண்ணிடுவேன், கேலக்ஸியை பார்க்குறதுக்கு தான். ஸோ வேறு எதுவும் இல்லை. ஸோ கேலக்ஸி வந்து கண்டிப்பாக இதில் வந்து உங்களுக்கு வீடியோவில் வந்து வரும். எப்படி சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கேருந்து தூரத்தை வந்து பார்க்கும்போதே உங்களோட வானத்தோட கலர் தெரியுதா இல்லைங்களா? லைட் பொல்யூஷன் கரெக்டாக பூம்பாறையில் ரொம்ப இருக்காது. எந்த பக்கம் இருக்காது அப்படின்னா ஆப்போசிட்டில் இந்த பக்கம் பூம்பாறை பழனியோட கோவில் வந்து அங்கே லைட்டும் இங்கே லைட்டும் அதிகமாக இருக்கும். அதுக்கு ஆப்போசிட்டில் நீங்கள் திரும்பி பார்த்தீங்கன்னா
பூம்பாறைக்கு அப்படின்னா.
ஓகே, அந்த கேலக்ஸி பற்றி பேசிக்கிட்டு இருந்தேன் இல்லையா, ஸோ அதை பற்றி ரிட்டர்ன் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இங்கே உள்ள அந்த லோக்கலில் உள்ள பீப்புள்கிட்ட கேட்குறேன், ரூம் அங்கே கிடைக்குமா பூம்பாறையில் அப்படின்னு சொன்னா கேட்டதுக்கு அவர் வாய்ப்பே இல்லை, நீங்கள் இங்கேயே எடுத்துருங்க. காரணம் ஏன்னா அவர் வந்து அந்த ஏஜென்ட் போல் நம்ம வந்து இங்கே தங்க சொல்கிறதுக்கே அவர் மோட்டிவேட் பண்ணார். எனக்கு அதில் இன்ட்ரெஸ்டே இல்லை. எனக்கு தெரியும் பூம்பாறையில் வில்லேஜ் மக்கள் ரொம்ப அன்பானவங்க, ரூம் இல்லைன்னா கூட அவங்க கூட பார்த்துக்கிற அளவுக்கு ரொம்ப அன்பானவங்க. அப்போ இவர் சொல்லப்போ எனக்கு நம்பிக்கையே வரல, நம்ம வாட்ட வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. ஸோ கேலக்ஸி பற்றி பேசணும் இல்லையா, ஸோ கேலக்ஸி ஆப்போசிட்டை பார்க்கும்போது பயங்கரமான வியூவை கொடுக்கும். இங்கிட்டு பார்த்துறாதீங்க, லைட் பொல்யூஷன் இருக்கனால பெருசாக தெரியாது. அதுக்கு ஆப்போசிட்டில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். ஸோ அதை நோக்கி தான் நான் போய்கிட்டே இருக்கேன். இங்கேருந்து தூரத்தில் பார்க்கும்போது அந்த அதோட லைட் வெளிச்சம் அழகாகவே இருக்குது. என்றைக்குமே ஒரு கேலக்ஸி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஏலகிரி போங்க, இல்லைன்னா கொடைக்கானல் கூட வாங்க. ஆனால் கொடைக்கானல்லேருந்து அந்த சிட்டிலேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியாது, லைட் பொல்யூஷன் அதிகமாகவே இருக்கும். அதனால தான் பூம்பாறைக்கு மெயினாகவே நான் போகிறேன். எனக்கு இங்கேருந்த கலரே, அந்த வானத்தோட கலரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுவே ரொம்ப அட்ராக்டிவான ஒரு லுக்கோடு நான் போய்க்கிருக்கேன். போய் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த வியூவை நான் காமிக்கிறேன். ஆனால் கேமராலாம் கேலக்ஸி தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரிய வாய்ப்பு இல்லை, ஓரளவுக்கு தான் தெரியும். ஆனால் உங்கள் கண்ணால் பார்க்கும்போது நம்பவே மாட்டீங்க, ஓ என்னையா இது இப்படி இருக்குன்ற மாதிரி இருக்கும். ஓகேங்க, ஒரு சாப்பாடு வாங்கிட்டு அப்புறம் நம்ம கிளம்பலாம் வண்டி எடுத்துக்கிட்டு. ஏன்னா உள்ளே அங்கே பூம்பாறையில் கிடைக்குமான்றது டவுட்டு. ஸோ அதனால் டேரெக்டாக நம்ம வந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம் வாங்கிட்டு. ஓகே, கூலிங் பார்த்தீங்கன்னா செம கூலிங்க. ஐயோ மதுரை இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் வெயிலில் இருந்து பார்த்துட்டு திடீர்னு ஒரு இதுக்குள்ள வரும்போது கொடைக்கானல் வர வரைக்கும் எனக்கு கூலிங்லாம் ஒன்றும் பெருசாக தெரியலைங்க. கொடைக்கானல் விட்டு தாண்டி போகும்போது தான். காரணம் ஏன்னா அங்கிட்டு ரொம்ப பில்டிங் அதிகமாக இல்லை, மரங்கள் ரொம்ப அதிகம். அதனால கை வந்து விரைச்சிருச்சு. நான் ஓட்டிக்கு இருக்கும்போது எனக்கு தெரியுது கை வந்து பயங்கரமான கூலிங் ஆகி விரைச்சிக்கிட்டு நிற்கிது. க்ளவுஸ் கூட நான் போட்டிருக்கலாம். ஸோ நான் எனக்கு இவ்வளோ குளிர் இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. சரி வெயிலாக தான் இருக்கும் அங்கேயும் அப்படின்னு நினச்சேன். பட் நைட் டயத்தில் நான் ட்ராவல் பண்ணதே இல்லை இது வரைக்கும். இந்த தடவை ஃபஸ்ட் டைம் பண்ணுறதுனால என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணேன் அதை நீங்கள் பண்ணாலும் மாற்றிக்குங்க. கண்டிப்பாக க்ளவுஸு கண்டிப்பாக தேவை. ரொம்ப நைட் டயத்தில் போக வேண்டாம், சரிங்களா? ரெண்டாவது காட்டெருமை. காட்டெருமை இந்த டைம் வந்து என்னை நோக்கி வந்துருச்சு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா டால்ஃபின் ஹவுஸில் நான் ஏறி உட்கார்ந்து இருக்கும்போது கீழே போயிட்டு நான் எல்லாம் முடிச்சு வந்து உட்கார்ந்துருக்கேன். அப்போ எனக்கு ஆப்போசிட்டில் வந்துருச்சு, முட்டை வந்துருச்சு. என்னடா முட்டை வருதுன்ட்டு. ஆனால் அதோட குணம் வந்து கொஞ்சம் பயப்படுற குணமும் இருக்கும். ஆனால் முட்டினா முட்டினா தான். ஏன்னா அது ஒரு டன்னு வெயிட்டு. எப்படா சமாளிக்க போகிறோம்னா ப்ராக்டிஸ் நான் செகண்டில் என்ன பண்ணேன்னா சைடில் தான் விலகணும். எனக்குமே காட்டெருமைட்ட வந்துட்டு ஓடக்கூடாது திரும்பி, அதுவும் நம்மளை நோக்கி வந்துடும். சைடில் அழகாக விலகிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு அழகாக அப்படியே கேமரா ஆன் பண்ணிட்டு கேமரா ஆன் பண்ணிட்டு அது போ கீழே போகிற வரைக்கும் நான் அப்படியே வீடியோ எடுத்திருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து உங்களுக்கு அந்த இதை காமிப்பேன். அப்போ உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அட்வென்ச்சராக வந்திருக்கேன்றதை. இந்த நான் போயிருக்க ரோடு இருக்கு இல்லையா, இதுலையுமே ஒவ்வொரு இடத்துலையும் பாருங்கள், சின்ன சின்னதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. என்னென்னா, காட்டெருமை நைட் டயத்தில் போகும்போது நீங்கள் காரில் போனாலுமே காரில் முட்டும் அப்படின்ற ஒரு படத்தோடு அவன் போட்டிருக்கான். காரணம், நீங்கள் போகிறது காட்டுப்பாதை. இது வரைக்கும் நம்ம வந்தது ஓரளவுக்கு அதிகமாக க்ரௌடு வரும், நமக்கு வந்து அந்த சத்தத்தில் வராது. ஆனால் இப்போ நான் போக போக பாருங்கள், கண்டிப்பாக வண்டிகள் ரொம்ப கம்மியாயிரும். சரிங்களா? அப்போ தான் அதோட வேலைகளை காமிக்கும் அப்படின்றத அதில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அட்வான்ஸாக இருக்குன்னு நான் பண்ணியிருக்கேன். பட் நீங்கள் யாரும் பண்ண வேண்டாம் தான் நான் சொல்லுவேன், என்னோட கருத்து. ரொம்ப சேஃப்டியாக தான் போய்க்கிருக்கேன். ஆனால் கை பயங்கரமாக குளிருது, என்ன சொல்கிறதுனே தெரில. விரைச்சிக்கு நிற்கிறாப்புல. அப்போக்கப்போ கொஞ்சம் வண்டியை நிப்பாட்டிட்டு லைட்டாக இது பண்ணணும். கொஞ்சம் லைட்டாக எக்ஸசைஸ் பண்ணிட்டு போனால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ரத்த ஓட்டமே இல்லாத மாதிரி இருக்குது. ஏதோ கொஞ்சம் மூமெண்ட்டு இதை ரைட் சைடில் மூமெண்ட் கொடுக்குறதுனால ஒன்றும் பெருசாக தெரில. லெஃப்ட் சைடில் வந்து அப்போக்கப்போ தான் கிளச்சு பிடிக்கிறேன். அதனால் வந்து லெஃப்ட் சைடில் தான் ரொம்ப எனக்கு வந்து கூலிங் மரம் மரத்து போன மாதிரி இருக்குது. ஸோ முடிஞ்சாலும் க்ளவுஸு போடுறது பெஸ்ட்டு நான் நினைக்கிறேன். ஓகேங்க. ஸோ அப்போக்கப்போ மட்டும்தான் பைக் வருது. இங்கே ரோடு பார்த்தீங்கன்னா ரெண்டு காரில் ஒரே நேரத்தில் வந்தால் சடனாக நிப்பாட்டிலாம் ஒரே தான் போக முடியாது, கொஞ்சம் நின்று பொறுமையாக தான் போகிற மாதிரி இருக்குது. சில இடங்களில் மட்டும்தான் லைட்டாக கொஞ்சம் ரோடு அடி வாங்கிருக்கக்கூடிய, மற்றபடி அருமையாக இருக்குங்க. நம்ம ஆட்டை தட்டு தட்டுன்னு தட்டலாம். நான் போகிற ஸ்பீடு வந்து நல்ல ஸ்பீடு தான், இல்லைன்னு சொல்லலை, ஆனால் நல்லா இருக்குது. ஆனால் ஒரு கட்டத்தில் வந்து இப்படி ஆளுகளே இல்லாமல் இருக்கும்போது லைட்டாக சின்ன ஒரு பதட்டம் தான் வரும். என்ன அப்படின்னா, ஒரு ஹெல்ப்புக்கு யாரும் வர மாட்டாங்க. இப்போ நம்ம ஒரு பஞ்சர் ஆகி போச்சு, பெட்ரோல் இல்லாமல் போச்சு, ஏதோ ஒரு ரீசன் அப்படின்ற போது ஹெல்ப்புக்கு அந்த நேரத்தில் யாரும் வர வாய்ப்பே இல்லை. அதனால வந்து எல்லாமே ரெடியாக இருக்கான்னு பார்த்துக்குங்க, பைக்கு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குங்க, பெட்ரோல் மெயினாக இருக்கான்னு பார்த்துக்குங்க. இந்த நடு ரோட்டெலாம் நிப்பாட்டினால பெட்ரோல்லாம் கிடைக்காது. நல்லா முடிஞ்சளவு அதெல்லாம் சரியாக இருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் ரைடை ஸ்டார்ட் பண்ணுங்கள், பெஸ்ட்டாக அமையும். ஓகேங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் இருக்குன்னு மேப்பில் காமிக்கிறாப்புல குட்டிச்சாத்தான் பார்ப்போம். ஆனால் டைமிங் வந்து அதிகமாக காமிக்குது கூகுள் மேப்பில், வெறும் பதினெட்டு கிலோமீட்டர் தான். ஸோ Kodaikanal To Poombarai அவ்வளோதான் கிலோமீட்ரு. ஆனால் டைமிங் அதிகமாக காமிக்க காரணம் ரொம்ப மலைப்பகுதியினால நீங்கள் ரொம்ப வேகமாக போக முடியாது அப்படின்ற மாதிரி அதை காமிச்சிச்சு. ஸோ நம்ம சும்மாவாக இருப்போம், மாடை போயிட்டு கொஞ்சம் சீக்கிரமாக தான் போய்க்கிருக்கோம். என்ன பிளான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, பிளானே பண்ணவே இல்லைங்க முழுசாக. எனக்கு வந்து அங்கே நவபாசன சிலையை பார்க்கணும், அது ஒன்று தான் பிளானு. மற்றபடி எந்த ரூமு, இதே என் ஃப்ரெண்டு இருந்தாருனாரு எந்த ரூமு எல்லாமே பேக் சைட்லேருந்து பார்த்துருப்பான். ஸோ சோலோ ரைடராக வரனால எனக்கு வந்து எதுவும் தெரியலை. ஸோ முடிஞ்சளவு அந்த மக்கள்கிட்ட பேசி ஏதாவது நம்ம ரெடி பண்ணால் தான் உண்டுன்னு நினைக்கிறேன். இப்போ காரு போனாலும் வந்து கொஞ்சம் டஸ்ட்டு மிஸ் தான். ம் கொஞ்சம் ஓவராக ஏறி வந்துட்டாப்புல எனக்கு இடம் கிடைக்கல, நான் கீழே இறங்கி இது பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஓகே, ஸோ பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குன்னு. ஸோ லைட்டு வெளிச்சத்தில் ஃபுல்லாக தான் வச்சுட்டு போகிறேன், ஆனாலுமே வெளிச்சம் பத்தாத மாதிரி தாங்க இருக்குது.
பாருங்கள், ஃபுல்லாக சைடில் ஃபுல்லாக ரெண்டு காடு பகுதி தான். என்ன வேணால் இறங்கலாம், கொம்பை இறங்குற மாதிரி என்ன வேணால் இறங்கலாம். எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும், அவ்வளோதான். என்றைக்குமே லைஃப்பில் என்ன வேணால் நடக்கும். சிம்பு சொல்கிற மாதிரி தான், நம்ம அதுக்கு தயாராக இருக்குமான்றதான் கேள்வியே. ஸோ பயந்துக்கிட்டு நாலு சோத்தில் இருக்கிறத விட அட்வென்ச்சராக பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனால் நீங்களும் பண்ணுங்கன்னா அதை நான் என்றைக்கு சொல்லவே மாட்டேன். பட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இல்லையா, அதனால் நான் கண்டிப்பாக பண்ணி இதை ஒரு வீடியோவாக போஸ்ட் பண்ணுறேன். ஓகே, வா, போதும் போதும், இன்னும் போயிட்டே தான் இருக்க இல்லையே, இல்லை வந்த வாடம் இல்லையே. ஓகேங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தாங்க இருக்குன்னு நினைக்கிறேன். வந்துடும் சீக்கிரமாகவே. வந்துட்டேன்னா அங்கே ஏதாவது ரூம் கிடச்சிருச்சுன்னா புண்ணியந்தான். ஸோ எப்படி இருக்குன்னு அமைதின்னு பார்க்கலாம். ஓகே, ஸோ இன்னொரு ஒரு ஹாப்பியான ஒரு நியூஸ். ஸோ இது வரைக்கும் என் வீடியோ பார்த்தவங்களுக்கு அது ஒரு நியூஸாக சொல்கிறேன். என்னோடய வீடியோ வந்து சப்ஸ்கிரைபர் வந்து த்ரீ கே வந்து தொடப்போகுது. ஸோ டென் கே வந்துருச்சுன்னா கண்டிப்பாக என்னோடய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஃபுல்லாக ட்ரீட் வைக்கணும். அதான் என்னோடய ஃபஸ்ட்டு ஆசை. டென் கே வந்ததுக்கப்புறம் ஒன் லேக் கொண்டு வர்றதுக்கு சீக்கிரமாக முயற்சி பண்ணுவேன். ஒன் லேக் ரீச் ஆயிடுச்சுனாலே நமக்கு வந்து சேலரி, நல்ல சேலரி வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதுக்கப்புறம் பெஸ்ட்டான ட்ரீட் வைக்கிறதுக்கு ஒவ்வொன்றா பண்ண ஆரம்பிப்போம். அப்புறம் நல்ல விஷயங்களும் இதில் பண்ண ஆரம்பிக்கிறேன். ரோட்டில் போகும்போதும் சரி. இதுக்கு முன்னாடி ஒரு ஜீவராசிக்கு பண்ணிட்டு தான் வந்தேன். அது நெக்ஸ்ட் வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. எனக்கே ரொம்ப எமோஷ்னல் ஆயிடுச்சு. அந்த டாக் வந்து யாருமே சாப்பாடு போடல, அந்த டயத்தில் தண்ணியும் கிடைக்காம இருக்கவும் எங்கள் பின்னாடியே தான் வந்துச்சு. ஏன் வந்துச்சு எங்களுக்கு தெரியல. நான் நினச்சேன் இந்த வெள்ளையங்கிரி மாதிரி நமக்கு வழி காமிக்குது போல அப்படி நான் நினச்சிட்டே வந்தால் ஒரு கிட்ட தான் தெரியுது. நான் ஒரு சாப்பிடும்போது அது ஏக்கத்தோட பார்த்துச்சு, ஒரு பார்வை என்னால் கண்டுபிடிக்க முடிஞ்சிச்சு. ஓகே, இது ஏதோ பஸ்ஸில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த கடைக்காரர்ட்ட உடனே கேட்டேன், எனக்கு வந்து தண்ணி இது கொடுங்க அப்படின்னு. உடனே அவரும் ரெடி பண்ணி கொடுத்தாரு. ஒரு ஒரு பாட்டிலாக அறுத்து கொடுத்தாரு. அதில் வந்து இந்த சும்மா பிஸ்கட்டு போகிற அந்த டப்பா தான் அவர்கிட்ட இருந்துச்சு. சடனாக என்கிட்டயும் ரெண்டு லிட்டர் தண்ணி நான் வாங்கிட்டு போயிருந்தேன். அப்புறம் அதை அறுத்துட்டு தண்ணி ஊற்றிட்டு பிஸ்கட் வாங்கி நான் கொடுத்தேன். அப்போதாங்க லைஃபே ஃபுல்ஃபில் ஆச்சு எனக்கு. சில பேர் சொல்லுவாங்கள்ல, நான் என்னப்பா எல்லாத்தையுமே சம்பாதிச்சுட்டேன், வாங்க சொத்து இல்லை வண்ணம் எல்லாமே வாங்கிட்டேன்ப்பா, ஆனால் எனக்கு நிம்மதி மட்டும் இல்லைப்பா அப்படின்னு சொல்கிறவங்களாம் இந்த மாதிரி இடத்துக்கு வந்துட்டு ஒரு ஜீவராசிக்கோ இல்லை மனுஷங்களுக்கோ யாருக்கும் ஒரு ஹெல்ப் இந்த மாதிரி பண்ணி பாருங்க. அது கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் அந்த டாக் வந்து என்னை ஒரு பார்வை பார்த்துச்சு பாருங்க, அதுக்குள்ளே எமோஷனல் இருக்கிறத நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. நான் அந்த வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் அதை நீங்கள் பார்ப்பீங்க. காட்டு எருமையும் பார்த்துருவீங்க. ரெண்டாவது அந்த நாய்க்குட்டிக்கு ஹெல்ப் பண்ண அதோட ஃபேஸ் ரியாக்ஷனை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. உங்களுக்கு ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ முடிச்சுட்டு நாளைக்கு அந்த வீடியோ நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணும்போது நீங்கள் கண்டிப்பாக அந்த வீடியோ பாருங்கள். அதில் நிறைய விஷயங்கள் அதில் நான் வந்து இன்க்ளூட் பண்ணுறேன். ஓகே, ரைடும் கொஞ்சம் நல்லா தாங்க போய்கிட்டு இருக்கு.
ஆனால் என்ன, ரொம்பலாம் ஆள்லாம் க்ரௌடெலாம் வரல. ஸோ தனியாக போகிற ஃபீல் தான் இருக்குது. ஸோ பூம்பாறை அப்படின்னு போட்டிருக்காப்புல. அப்படியே நின்று வெளிச்சத்தை தெரியுமான்னு பார்த்தேன், பெருசாக ஒன்றும் தெரில. ஓகேங்க. ஸோ இங்கே இறங்கி பார்ப்போம். இங்கேருந்து பழனி வியூ சூப்பராக தெரியுதுங்க.
பூம்பாறையை பற்றி விசாரிக்கும் போது பயங்கரமாக சொல்கிறாங்களே எல்லாருமே.
அதனால் இங்கேருந்து பார்த்தா தான் நைட்டில் எப்படி இருக்குன்றதை நம்ம கேப்சர் பண்ண முடியும்.
எல்லாம் பாசக்காரங்க, இங்கே போனாலும் ரூம் இல்லைனா கூட வீட்டில் கூட வச்சு உங்களை பத்திரமா பார்த்து அனுப்புவோம்
அது அவங்க கொடுத்தது.
அப்படின்னு சொல்லுங்க ஒரு இடம். வேறு என்னென்ன இங்கே ஸ்பெஷல் இருக்குது? இங்கே வந்தால் வேறு என்ன பார்க்கலாம்?
இங்கே பூம்பாறையில் முருகன் கோயில் தானே பெஸ்ட்டு.
முருகன் கோயில் ஆத்த நான் காலையில் பார்க்க போகிறேன். நெக்ஸ்ட்டு
அதுதான் பெஸ்ட்டு. வேறு Village
வேறு இன்னொன்று என்னென்ன? village view. ஆ, அந்த உள்ள
மழை இல்லாதனால இப்போ அவ்வளோக்கு ஒன்றும் இல்லாமல்
ஓகே,
மழை இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கும். ரெண்டாவது அங்கே உள்ள சிலை இருக்கு இல்லையா, அது நவபாசனமா தவபாசனமா?
ஆமாண்ணா. நவபாசனம்.
நவபாசனமா?
ஆ ஆ
கீழே ஒரு ஆள் தவபாசனம்னு சொன்னாப்புல, அதான் டவுட்டாகவே இருந்துச்சு. உள்ள கேமராலாம் அலோவ் பண்ணுவாங்களாண்ணே எடுக்கிறதுக்கு?
அலோவ் பண்ண மாட்டாங்க.
அலோவ் பண்ண மாட்டாங்க. ஓரளவு சுற்றி உள்ளதை மட்டும் எடுத்துக்கலாம், உள்ளே போக விட மாட்டாங்க.
உள்ள கோயிலுக்குள்ளே மட்டும் அலோவ் பண்ண மாட்டாங்க. கோயிலுக்கு வெளியில்
வெளியில தான் எடுக்கலாம். ஓகே. காலையில் பத்து மணி போனால் அவரை பார்த்துடலாமா? பத்து பத்தரை போல்.
அது ஆறு மணிக்கு போனாலும் பார்க்கலாம்.
ஓகே.
பத்து மணிக்கு
இல்லை நட சாத்துறன்ற மாதிரி சாத்துவாங்களே ஒரு டைம், அப்போ ஓகே
அதெல்லாம் சாத்த மாட்டாங்க. அவங்க ஆறு மணிக்கு அஞ்சு மணிக்கே திறந்துருவாங்க.
திறந்துருவாங்க. நைட்டு எட்டு மணி.
எட்டு மணிக்கு அடைப்பாங்க.
சரி சரி. ஏன்னா பூம்பாறையை பற்றி எல்லா இடமும் பேசுவாங்க, மதுரையில சொல்லுவாங்க உங்கள் ஏரியா பற்றி அவ்வளோ ஒரு இதாக பேசுவாங்க.
ஆ ஆ
கொடைக்கானலை பற்றி கூட ரொம்ப பேசுறது இல்லை, ஆனால் பூம்பாறை மக்களோட இது அன்பு ரொம்ப நல்லா இருக்குங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க.
ஆ ஆ
ரெண்டாவது எனக்கு காலையில் பழனி ரூட்டு போகணும்.
ஆ
எந்த ரூட்டு? இந்த இங்கே தெரியுறதோ பழனி மலைன்னு சொல்கிறீங்க, இந்த பக்கம் தான் போகிற மாதிரி இருக்குமோ?
ஆமாங்க. கொடைக்கானலில் போய் பெருமாள் மலையில் போய் கீழே இறங்கிட்டீங்கன்னா அப்படியே பழனி போயிடலாம்.
ஆ, பெருமாள் மலை போகணுமா?
ஆமாம்.
சொல்ல போனால் மறுபடியும் கொடைக்கானல் போகிற மாதிரி இல்லை.
கொடைக்கானல் போய் தான் போகணும். எந்த ஊருக்கு போனாலும் கொடைக்கானல் ஆ கொடைக்கானல் போய் தான் போகணும்.
ஆ, மறுபடியும் போய் திரும்பி அங்கே போயிட்டு தான் போகணும். ஓ சரி சரி சரி.
இங்கிட்டு எதுலையுமே வழி இல்லை.
இங்கே வரும் காட்டு தீ நடந்துக்கு இருக்கானே.
ஆமாங்க.
எவ்வளோ நாள், எத்தனை நாளாக இருக்குது இப்போ?
அது ஒரு மாசமா எரிஞ்சுக்கிட்டு இருக்குண்ணே.
ஒரு மாதமாக கண்டினியூவாவா?
ஆ
அங்கிட்டு யார் மா மக்கள் எதுவும் வாழ்கிறாங்களா இல்லை?
அதெல்லாம் மக்கள் ஆள்.
ஓ, இந்த வெயில் காலத்தில் இந்த மாதிரி நடக்கிறது சாதாரணமாகி போச்சேண்ணே.
ஆமாண்ணே. மழை இருந்துச்சுன்னா இப்பெல்லாம் மழை பெய்யுற டைம்ண்ணே.
ஆ ஆ மழையும் இந்த தடவை தான் ரொம்ப இல்லை, வெயிலும் அதிகம்ண்ணே.
மழை இல்லை. ஆமாம், இங்கேயே வெயில் அதிகம் தானே.
ம மதுரையில் வெயில் தாங்க முடியாமல் நானே ஒடியான்ட்டேனே அங்கேருந்து.
இப்போ கொஞ்சம் பனி அடிக்கிற மாதிரி இருக்கு மத்தியான டைம்ல.
ஆ மதியம்லாம் ரொம்ப வெயில் அடிக்குது இங்கேயும்.
ம் இந்த ஹோட்டலில் கேட்டு பாருங்க.
ஓகே
கேட்டு பார்த்துட்டு சொல்லுங்க.
ஓகே. ஆனால் உங்களை எங்கேண்ணே இருக்கணும்?
பூம்பாறைக்குள்ளே போகணுன்னு அந்த வண்டி வரும். நாலு பேர் இருக்கும்ல, அப்படியே மாற்றிக்கணும்.
சரி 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 ஓகே, ரொம்ப நன்றிண்ணே.
கேட்டு பாருங்க.